இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் கைமேல் நாலு காசு வருமான ஓட்டம், கையில் காசு புழக்கம், நினச்சதை நடக்கிறதுக்கான முயற்சிகளில் ஈடுபடுறது, வெளியூர் வருமானங்கள் சிறப்பது அப்படின்னு சகலத்திலும் சகலத்திலும் ஏற்றத்தை தருகின்ற மாதம். அது மட்டும் இல்லாமல் சமூகத்தில் நல்ல அந்தஸ்து, நல்ல பெயர் பெறுவது, மக்கள் செல்வாக்கு கிடைப்பது, பொருளாதார வளர்ச்சி பெறுவதுன்னு ஒவ்வொரு ஆளாகவே இந்த மாதம் மிகச்சிறப்பான அமைப்புகளில் உங்களுக்கு உண்டு. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் சோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். நண்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கன்னி ராசி நேயர்களுக்கான நவம்பர் மாத பலாபலன்கள் அதுதான் நம்ம பார்க்க இருக்கோம். கன்னிராசிக்காரர்களை பொறுத்த மட்டிலும் எப்பவுமே நம்ம பார்க்குறது கோச்சார பலன்கள் தான் நண்பர்களே. கோச்சாரம்ங்கிறது வெறுமனே ஒரு 5%, இது வந்து ஒரு பெரிய டிசைடிங் ஃபேக்டரே கிடையாது. ஆனால் இப்போ நம்ம சொல்ல போகிற ஒவ்வொரு பலன்களுக்கும் இந்த தசாபுக்தியும் உங்கள் ஜாதகத்தில் நடந்தால் அப்படின்னு சொல்லி தான் அடிக்கோடிட்டு சொல்ல போகிறோம். அப்படி நான் சொல்கிற ஒவ்வொரு பலனுக்கும் அந்த தசாபுக்தியும் உங்கள் ஜாதகப்படி மேட்ச் ஆயிடுச்சுன்னா அந்த பலன் உறுதியாக நடக்கும். இப்போ 4 பலன் சொல்கிறேன், அதில் ஒரு பலன் தான் உங்களுக்கு தசாபுக்தி மேட்ச் ஆகுதுன்னா அந்த ஒரு பலன் உறுதியாக நடக்கும், கவலைப்பட வேண்டாம், சரிங்களா? இப்போ இந்த புரிதலோடு நம்ம பலன்களுக்குள்ளே போவோம். கன்னி ராசிக்காரர்களுக்கு நவம்பர் மாதத்தை பொறுத்த மட்டிலும் முதல் அமைப்பாக திருமண முயற்சிகள் தாமதப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு அந்த ப்ராசஸில் கொஞ்சம் தாமதங்கள் ஏற்படலாம், சில தடைகள் ஏற்படலாம், மந்தங்கள் ஏற்படலாம். ஆனால் அதெல்லாம் தாண்டி திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஆகச் சிறந்த மாதம் இந்த மாதம். ஜாதக ரீதியாக 2, 7 அல்லது 11 இந்த மூன்றில் எந்த பாவகம் சார்ந்த தசாபுக்தி அமைப்புகள் நடந்தாலும் உறுதியாக அது கைகூடி வரும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது, எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். இது ஒரு அமைப்பு. ரெண்டாவது, இந்த மாதம் வாழ்க்கை துணையினால் லாபங்களோ, வாழ்க்கை துணையினால் உதவிகளோ, வாழ்க்கை துணையினால் ஆதாயங்களோ உறுதியாக கிடைக்கும். ஒரு உதாரணத்திற்கு மனைவிக்கு வேலை கிடைச்சி வெளியில் போகலாம், இல்லை மனைவி வீட்டார் சைட்லேருந்து வருமானம் ஏதேனும் உங்களுக்கு கிடைக்கலாம். அந்த விதத்தில் எது எப்படி, இல்லை சொத்து கூட கிடைக்கலாம் மனைவி சைட்லேருந்து. வாழ்க்கை துணையால் நல்ல முன்னேற்றம் உண்டு ஜாதக ரீதியாக. இந்த காலகட்டம் 8ஆம் இடம் சுபமாகி சுபகிரகங்கள் தொடர்பு பெற்று அந்த பாவகம் சார்ந்த தசாபுக்தி நடந்தாலும் அல்லது 11ஆம் இடம் சம்பந்தப்பட்டு தசாபுக்தி நடந்தாலும் உறுதியாக வாழ்க்கை துணை சார்ந்து சில நன்மைகளும் ஏற்றங்களும் உங்களுக்கு கிட்டும். அதில் மாற்றுக்கிறதே கிடையாது, சரிங்களா? அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்பு கன்னியாராசி நேயர்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சொத்து பத்து சேர்க்கைக்கான அற்புத மாதம் இது. ஒரு இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, ஒரு சொத்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க, இல்லை ஆல்ரெடி இருக்கிற இடத்துல வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க, இவர்கள் அனைவருக்கும் இந்த காலகட்டம் அன்பு நண்பர்களே சொத்து பத்து சேர்க்கைக்கான அற்புதமான காலகட்டமாக அமைகிறது.
அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஆக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இது ஒரு மிக மிக மேன்மை மிகுந்தது மாதிரியான காலகட்டமாக அமைகிறது. சொத்து பத்து சேர்க்கைக்கான அற்புதமான காலகட்டம், அதில் எந்த மாற்றமும் இல்லை. சரிங்களா? அதே போல் ஜாதக ரீதியாக 4ஆம் இடம் அல்லது 2ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுகின்றது என்றால் உறுதியாக அந்த சொத்து பத்து சேர்க்கை ஏற்படும். அப்படியே இல்லத்தரசிகளுக்கு வாங்க, ஆபரண சேர்க்கையை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம், இல்லை அவங்களுக்கு பிடிச்ச பொருட்களை வாங்கி கொள்வதற்கான காலகட்டம். அதே 4ஆம் இடமோ 2ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடைபெறுகின்றது என்றால் இதுவும் சிறப்பாக அமையும். அந்த விதத்தில் கன்னிக்கு நல்ல மேன்மை உண்டு. இந்த மாதம் நீங்கள் கன்னி ராசியில் பிறந்த ஒரு குழந்தையாக இருக்கிறீங்கன்னா தாயாரின் ஆதரவு அபரிமிதமாக கிடைக்கும். 2 பிள்ளைங்க உண்டு, நீங்கள் கன்னி ராசி, இந்த மாதம் முழுக்க அம்மா தான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அம்மாவோட சப்போர்ட் வலுத்துரும். சரிங்களா? அது எந்த தசாபுக்தி வேணாலும் நடக்கட்டும், அம்மாவோட சப்போர்ட் டெம்பரவரியாக அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சற்று மேலோங்கிய வண்ணம் காணப்படும். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்பு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டிங்கன்னா, இந்த காலகட்டம் வேலை வாய்ப்பு அப்படின்னு வரும்போது நல்ல வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது மாதிரியான அற்புதமான காலம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். வேலை வாய்ப்பு இல்லாத நண்பர்கள், அதுவும் குறிப்பாக வெளியூர் வேலை வாய்ப்புகளுக்கு மிக மிக சிறப்பாக உண்டு. 6ஆம் இடமும் 10ஆம் இடமும் சம்பந்தப்பட்டு தசாபுக்தியும் நடைபெறுகின்றது என்றால் உறுதியாக வேலை வாய்ப்புகள் கிட்டும். ஏற்கனவே சொந்த மண்ணை விட்டுட்டு வெளிநாடுகளில் இருப்பவர்களுக்கு, வெளி மாநிலங்களில் இருப்பவர்களுக்கு, பூர்வீகத்தில் இருப்பவர்களுக்கும் வருமானம் நல்லா இருக்கும். பூர்வீகத்தை விட்டு வெளிமண்ணில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதத்தினுடைய கடைசி 12 நாள் நல்ல வருமான ஓட்டம் இருக்கும். நல்ல வருமான ஓட்டம் இருக்கும். 2, 11, 9, 4 இந்த நாளில் எந்த பாவகம் சார்ந்த தசாபுக்தி நடந்தாலும் அந்த வருமான ஓட்டம் மிக சிறப்பானதாக அமையும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? இது ஒரு விதத்தில் ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டம். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தொழில் அமைப்பாக இருக்கட்டும், பொருளாதார அமைப்பாக இருக்கட்டும், ஓவராலாகவே இந்த காலகட்டம் ஒரு நல்ல மேன்மைகளை தரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த காலகட்டம் தொழில் பொருளாதாரம்னு ஓவராலாக உண்மையிலேயே ஏற்றத்தை தரும். நீங்கள் சமூகத்தில் ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கீங்க, இல்லை ஒரு பொதுவான ஒரு அமைப்புகளுக்குள்ளே இருக்கீங்க. ஒரு உதாரணத்திற்கு நீங்கள் ஒரு அரசியல் அமைப்புகளில் இருக்கீங்க, இல்லை ஒரு சமூக சேவை செய்கிற மாதிரி இருக்கீங்க. இந்த காலகட்டம் மக்களின் செல்வாக்கு வலுக்கும், மக்கள் மத்தியில் பிரபல்யம் பெறுவீர்கள் அல்லது நல்ல மரியாதையை பெறுவீர்கள். உங்கள் ஜாதக ரீதியாக 7ஆம் இடமும் 9ஆம் இடமும் 5ஆம் இடமும் இந்த மூன்றில் எந்த பாவகம் சம்பந்தப்படுகின்ற தசை புக்தி அமைப்புகள் நடந்தாலும் அன்பு நண்பர்களே, உறுதியாக இந்த அமைப்புகள் உங்களுக்கு கிட்டுங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு நல்ல ஏற்றம் மிகுந்த காலகட்டம். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தில் வேறு என்ன சிறப்புண்டு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா உங்களுக்கு புரியுதான்னு பாருங்கள். உங்கள் பிள்ளைகளால் நன்மை உண்டு, அல்லது உங்கள் பிள்ளைகளுக்கு நன்மை உண்டு. அதை கண்டு வயதான கன்னிராசி அன்பர்கள் மனம் மகிழ்வு பெறுவீர்கள். உதாரணத்திற்கு நீங்கள் ஒரு கிராமத்தில் இருக்கலாம், வயதாக இருக்கலாம், உங்கள் பிள்ளைங்க டவுனில் போயிட்டு வெளியில் தங்கி உழைச்சிக்கிட்டு இருப்பாங்க, உங்களுக்கு பணம் அனுப்பி விடுவாங்க, இல்லை அவங்க ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு கிஃப்ட் அனுப்புவாங்க, அதனால் நீங்கள் மகிழ்ச்சி பெறுவீர்கள். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் உங்கள் பிள்ளைகளுக்கு கல்யாணம் நடக்கும், குழந்தை பிறக்கும், அதை கண்டு நீங்கள் மனமகிழ்வு பெறுவீர்கள். ஆக மொத்தத்தில் பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டு. 5ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்மந்தப்பட்டு தசாபுக்தியும் நடைபெறுகின்றது என்றால் உறுதியாக பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டு. அதேபோல் குழந்தை பாக்கியம் இல்லா தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியம் சார்ந்து ஒரு நல்ல நற்செய்தி கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் குழந்தை பாக்கியம் சார்ந்து ஏற்றத்தை தரும். 5 அல்லது 11 இந்த ரெண்டில் எந்த பாவகம் சார்ந்த தசாபுக்தி நடந்தாலும் உறுதியாக குழந்தை பாக்கியம் சார்ந்து நன்மை உண்டு. காதல் வெற்றி பெறும். காதல் வெற்றி பெறுகிற காலகட்டம். அதுவும் பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதக ரீதியாக 5ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்மந்தப்படுகிற தசாபுக்தியும் போகுதுன்னா உறுதியாக காதல் வெற்றி உண்டு. சரிங்களா? ஸோ ஓவராலாகவே இந்த காலகட்டம் நல்ல மேன்மைகளை தருகிற காலகட்டம். எங்கே கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இதுதான் கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டான இடம். ரெண்டே ரெண்டு இடங்கள்ல தாங்க. ஒன்று, சின்ன சின்னதான ஆரோக்கிய தொந்தரவுகள் ஏற்படுகிற மாதம், அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அதுவும் குறிப்பாக 6, 8, 12 சம்மந்தப்பட்டு தசாபுக்தி போச்சுன்னா ஆரோக்கியத்தில் அந்த தொந்தரவுகள் சற்றே அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் வச்சுக்கிடுங்க. இது ஒரு முக்கிய அமைப்பு. இதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கணவன் மனைவி உறவில் கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கிற காலகட்டம். ஆக வாழ்க்கை துணையோடு என்ன கருத்து முரண்பாடுகள் வந்தாலும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி விட்டு கொடுத்து போகணுங்கிறத மைண்டில் வச்சுக்கிடுங்க. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த விதத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். 6, 8, 12 சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா. மற்றபடி இந்த மாதம் கன்னியாராசி நேயர்களுக்கு ஆகச்சிறந்த மாதம். நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.